ஹாய் ஹலோ வணக்கங்க. ஊருக்கு வந்தாச்சு. பார்த்துருங்க, இந்த மடியில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் முழிச்சேன். முழிச்ச கையோட இன்னும் ப்ரஷ் பண்ணலை. பேஸ்ட்டு ப்ரஷ்ஷை பார்த்து உங்களோட கஸ்தூரி பாய் அதை வாங்கி வைக்கல. அந்தால எங்கள் அம்மா நூறுரூவா தந்தாலா ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு மட்டும் வாங்கிட்டு வான்னு சொன்னான். ஆனால் நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு பாருங்க. என்னெல்லாம் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு வச்சுக்கம்மா. அடுத்தது இழந்த பழம், இழந்த பழம் உனக்கு தான். பல்லு தேய்க்கல என்னெல்லாம் அழகாக சூப்பி சாப்பிட்ருவேன். இல்லைன்னா அதுக்கு நீங்கள் ஏசுவீங்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேக்கு பிடிக்குமா உங்களுக்கு?
இது ஒன்றும் தெரியல.
இந்த கேக்கு உங்ககிட்ட கேட்கலண்ணா, எங்கள் கேமராமேன் உடனே ஆ மக்களே உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்டேன். கேமராமேனுக்கு கொடுப்பேன், சரியா? கோச்சுக்கிடாதீங்க. எல்லாருக்கும் பிடிச்ச தேன் மிட்டாய் இவ்வளோ வாங்கிட்டு இருபது ரூபா தான் மிச்சம் கொண்டு கொடுத்தாச்சு. உங்களுக்கு இதில் எது பிடிக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you. Thanks சொல்லுமா.